ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பழைய மொபைலில் இருக்கக்கூடிய WhatsApp chat எல்லாத்தையும் புது மொபைலுக்கு எப்படி ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பழைய மொபைலில் நம்ம WhatsApp use பண்ணிகிட்டு இருப்போம், நிறைய மெசேஜஸ்லாம் அதில் இருக்கும். திடீர்னு நம்ம புது மொபைல் வாங்குவோம். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மெசேஜஸ்லாம் புது மொபைலில் வரணும் அப்படின்னா பழைய மொபைலில் போயிட்டு ஒரு மெயில் ஐடி கொடுத்து பேக்கப் கொடுத்துட்டு புது மொபைலில் போயிட்டு லாகின் பண்ணி பேக்கப் எடுத்துப்போம். அப்படி தான் நம்ம பண்ணுவோம். அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ். இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே பழைய மொபைலில் இருக்கக்கூடிய மெசேஜஸ் எல்லாத்தையும் புது மொபைலுக்கு அப்படியே நம்ம மாற்றிக்க முடியும். இன்க்ளூடிங் வீடியோஸ், ஃபோட்டோஸ் கூட. அதாவது பழைய மொபைலில் நிறைய மெசேஜ் இருக்கும்ல, அதில் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் இருக்கும்ல, அது உட்பட எல்லாமே புது மொபைலுக்கு அப்படியே நம்ம மாற்றிக்க முடியும். அது எப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒன்று ஒன்றும் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இது என்னுடைய பழைய மொபைல் பாருங்கள், டிஸ்பிளேலாம் உடஞ்சிருச்சு. அதனால் புதுசாக ஒரு மொபைல் வாங்கியிருந்தேன். இது என்னுடைய புது மொபைல். இப்போ இந்த பழைய மொபைலில் இருக்கக்கூடிய WhatsApp chat எல்லாத்தையும் புது மொபைலுக்கு நான் அப்படியே மாற்ற போகிறேன். எந்த ஒரு மெயில் ஐடியும் கொடுக்காம, பேக்கப் எதுவுமே கொடுக்காம பழைய மொபைலில் இருக்கக்கூடிய WhatsApp Messages எல்லாத்தையும் புது மொபைலுக்கு நான் மாற்ற போகிறேன். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். இப்போ பழைய மொபைலில் இருக்கக்கூடிய WhatsApp ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோட்டோஸ் அமைச்சிருக்கேன் பாருங்கள். என்னோடய ஃபோட்டோஸ் பார்த்தீங்களா? இப்போ இது பழைய மொபைலில் இருக்குது. இப்போ இந்த சேட் எல்லாத்தையும் புது மொபைலுக்கு மாற்றினதுக்கப்புறம் இதே சேட்டு இதே ஃபோட்டோஸ் நான் இந்த புது மொபைலில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த சேட் எல்லாத்தையும் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு புது மொபைலுக்கு வேலை இல்லை, இதை அப்படியே தூக்கி இந்த பக்கம் வச்சுருவோம். இப்போ பழைய மொபைலில் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், அது என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ பழைய மொபைலில் ஆல்ரெடி நம்ம WhatsApp ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ மேலே பாருங்கள், த்ரீ டாட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், கீழே கடைசியில் பாருங்கள் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பாருங்கள், கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணால் சேட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். அகெயின் ஸ்க்ரோல் பண்ணுறேன். கடைசியில் பாருங்கள் ட்ரான்ஸ்ஃபர் சேட்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பாருங்கள் transfer chat history to Android phone. அதாவது என்னென்னா இந்த மொபைலில் இருக்கக்கூடிய மெசேஜஸ் எல்லாமே புது மொபைலுக்கு மாறக்கூடிய ஆப்ஷன் இது. கீழே பாருங்கள் ஸ்டார்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே turn on to location, location on பண்ண சொல்லுது, ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அகெயின் டேர்ன் ஆன் ஒய்ஃபைன்னு இருக்குது, ஒய்ஃபை ஆன் பண்ண சொல்லுது, ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு டன் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா ஸ்கேன் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுற மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வரும். இப்போ இந்த பழைய மொபைலை இந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ புது மொபைலில் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், அது என்னன்றதை பார்ப்போம். இந்த பழைய மொபைலில் எந்த நம்பர் போட்டு WhatsApp ஓப்பன் பண்ணீங்களோ அந்த நம்பர் போட்டு இப்போ இந்த புது மொபைலில் ஓப்பன் பண்ண போகிறோம். சரிங்களா? WhatsApp ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
நம்பர் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட். இப்போ என்ன அப்படின்னா, இப்போது நம்பர் கரெக்டானு கேட்டிருக்கு. எஸ். இப்போ இந்த புது மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை மூலியமாக இன்டர்நெட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கான சிம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பழைய மொபைலில் தான் இருக்குது. அதனால தான் இந்த கோடு வந்து பழைய மொபைலுக்கு போயிருக்கு. ஒருவேளை நீங்கள் சிம்மு நீங்கள் புது ஃபோனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆகிடும், உடனே ஆகிடும். நான் இன்னும் இந்த பழைய மொபைலேருந்து சிம்மை எடுத்து புது மொபைலுக்கு போடலை. ஸோ வெரிஃபிகேஷன் கோடை இதில் நான் போட்டுக்கிறேன். இப்போது வெரிஃபை ஆகுது பாருங்கள். இது பழைய மொபைலில் இதே மாதிரி ஒன்று காமிச்சது பார்த்தீங்களா, transfer chat history to Android phone வந்தது. இப்போ இந்த மொபைலில் பாருங்கள், transfer chat history from old mobile. இந்த மொபைல்லேருந்து இந்த மொபைலுக்கு மாறதுக்கான கியூஆர் கோடு இந்த இடத்துல வரும். சரிங்களா? இப்போ கண்டினியூ கொடுக்குறேன். பாருங்கள், கியூஆர் கோடு வந்துருச்சு. என்ன பண்ணணும், இது பு புது மொபைல் இது. இப்போ பழைய மொபைலை நம்ம இங்கே ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸ்கேன் பண்ணிட்டோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். இந்த மொபைல்லேருந்து இந்த மொபைலுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அவ்வளோதான். டன் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே லாக் அவுட் ஆகிடும். பழைய மொபைல் இது, இந்த சைடில் இருக்குது பழைய மொபைலு. இங்கே டன் கொடுத்த உடனே லாக் அவுட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ புது மொபைலுக்கு எல்லாமே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. சேட் எல்லாமே இந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். பாருங்கள், என்னுடைய ஃப்ரெண்டோட சேட் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் அமிச்ச ஃபோட்டோஸும் அப்படியே இதில் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாக பழைய மொபைலில் இருக்கக்கூடிய சேட் எல்லாத்தையும் புது மொபைலுக்கு மாற்ற முடியும். எந்த ஒரு இமெயில் ஐடியும் கொடுக்காம, பேக்கப் எதுவுமே கொடுக்காம ஒரு நிமிஷத்துக்குள்ளவே நம்ம சேட் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும்.